Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வழக்கமாக செய்கிற மாதிரி கொண்டக்கடலை குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டிஃபன் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். எப்போவுமே பண்ணுற மாதிரி ஒரே மாதிரி நம்ம கொண்டக்கடலை குழம்பு செய்யாமல் ஒரு முறை கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். டிஃபன் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டல் எடுத்திருக்கேன். இதை வந்து ஓவர் நைட்டே நான் வந்து ஊற போட்டு வச்சு எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஊற போட்டு எடுத்துக்கோங்க. நைட்டு செய்ய போகிறீங்கன்னா காலையிலேயே நீங்கள் வந்து ஊற போட்டு எடுத்துக்கோங்க. குறைஞ்சபட்சம் 8 மணி நேரமாவது கொண்டக்கடலை நல்லா ஊறி இருக்கணும். இப்போது கொண்டக்கடலையை ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கூட வந்து காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அரைப்படுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க, அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போது மாவு பதத்துக்கு நல்லா திக்காக இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு தட்டில் நம்ம எண்ணெய் தடவி எடுத்துக்கலாங்க. எல்லா பக்கமும் நல்ல பரவலாக இந்த மாதிரி எண்ணெயை நல்லா தடவி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த கொண்டக்கடலை விழுதை இந்த தட்டில் போட்டு இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி வச்சுக்கோங்க. அரைச்ச எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த அரைச்ச விழுது வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து அரைச்ச விழுது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த மாதிரி தட்டில் நம்ம சமப்படுத்திட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டியால் எடுத்தோம்னா நமக்கு வந்து எடுக்க ஈஸியாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தோசை கரண்டியால் எடுத்தீங்கன்னா ஒட்டாமல் நமக்கு வந்து எடுக்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். அடுத்ததாக நம்ம கிரேவிக்கு வந்து அப்படியே கட் பண்ணி போடாமல் இந்த மாதிரி ஒரு முறை பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதுங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டு திருப்பி போட்டுட்டு இதே மாதிரி மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 2 பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது வந்து கொண்டக்கடலை கிரேவி செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட் பண்ணும்போது நமக்கு வந்து தூள் தூளாக வராது. அதே சமயம் வந்து நம்ம கிரேவி செய்யும்போது நமக்கு வந்து குழம்புல கரைஞ்சும் போகாது. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே வழக்கமாக செய்கிற மாதிரி கொண்டக்கடலை குழம்பு செய்கிறத விட இது கொஞ்சம் நேரம் எடுத்தாலும் ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு முறை இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். நேரம் எடுத்தாலும் குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வேணுங்கிற அளவுக்கு சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ சின்னதாக கட் பண்ணி நம்ம குழம்புல போட்டாலும் நமக்கு வந்து கரையாதுங்க. நம்ம வந்து வேக வச்சு மறுபடியும் பேனில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். அதனால் நமக்கு வந்து குழம்புல கரைஞ்சி போகாது. இப்போ கட் பண்ணி எடுத்ததை ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குழம்பு தாளிக்க பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு சூடுபடுத்திக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, கூட வந்து ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் ஓமம் சேர்த்துக்கோங்க. இந்த ஓமம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரும் இந்த குழம்புக்கு கொடுக்கும். அதே சமயம் சீக்கிரமாகவும் நமக்கு வந்து ஜீரணமாகும். கொண்டக்கடலை சில பேருக்கு வந்து சட்டுன்னு வந்து நமக்கு ஜீரணமாகாது. இந்த மாதிரி கொஞ்சம் ஓமம் சேர்த்து செஞ்சிங்கன்னா வந்து சீக்கிரமாகவே ஜீரணமாகிடும். அடுத்ததாக ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் அரைச்சிட்டு இந்த மாதிரி விழுதாக சேர்த்துக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வெங்காயம் வந்து கூட்டி குறைச்சி அதிகமாக சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கூட 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலை விழுதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப திக்காக இருந்தால் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த விழுது வந்து அடிப்பிடிக்காமல் நல்லா வதங்கி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த கொண்டக்கடலையோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்ததாக கூட வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து இதே மாதிரி நல்லா அரைச்சி விழுதாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோடவே நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நம்ம வந்து திக்னஸுக்காக அரைச்சி விழுதாக சேர்த்துருக்கோம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து குழம்பு வந்து நல்லா திக்காகவும் அதிகமான அளவில் கிடைக்கும். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து குறைவாகவோ அதிகமாகவோ நீங்கள் வந்து விழுதாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற அளவு நீங்கள் வந்து குழம்புல தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வேக வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கிற இந்த கொண்டக்கடலையை துண்டுகளை வந்து நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதை நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வேக வைங்க. நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அட்டகாசமான கொண்டக்கடலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட குழம்புல வந்து நமக்கு வந்து கரையவே இல்லை. அதே சமயம் குழம்பு வந்து நல்லா திக்காகவும் கிரேவி போல் கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து குழம்பு கிடைக்கும். ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வழக்கமாக செய்கிற மாதிரி கொண்டக்கடலை குழம்பு செய்யாமல் ஒரு முறை இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தியோடு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லின்னு ஆப்பத்துக்கு கூட நீங்கள் வந்து தொட்டு சாப்பிடலாம். டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை கொண்டக்கடலை குழம்பு வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதி ஃபுட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு வந்து டக்குன்னு நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.